திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் திருக்குறிப்பு தொண்ட நாயனாரோட வரலாறை பார்க்க போகிறோம். அவர் காஞ்சிபுரத்தில் ஏகாலியர் குலத்தில் பிறந்தார். ஏகாலியர்னா வண்ணார் குலத்தில் பிறந்தார். அவர் பிறந்த காஞ்சிபுரத்தை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ பெருமை வாய்ந்த ஊர் காஞ்சிபுரம். ஏன்னா உமையம்மையே சிவபெருமானை பூஜை பண்ண விரும்பி விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு வந்து தேர்ந்தெடுத்த இடம் இல்லையா காஞ்சிபுரம். ஒரு முறை சிவபெருமான் வந்து சிவ ஆகமத்தை நம்ம உமையம்மைக்கு சொல்லிட்டு இருந்தார். அதை கேட்ட உமையம்மைக்கே ஒரு ஆசை வந்துச்சு, நாமளும் சிவபெருமானுக்கு சிவ ஆகம முறைப்படி பூஜை செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு நினச்சி சிவபெருமான்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. நானும் உங்களை பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு சிவபெருமானும் அனுமதி கொடுத்துட்றாங்க. உடனே நம்ம உமையம்மை என்ன பண்ணுறாங்க, நேராக விண்ணுலகத்துலேருந்து இங்கே காஞ்சிபுரத்துக்கு வராங்க. ஏற்கனவே சிவபெருமான் வந்து ஒரு மாமரத்தடியில் பூஜை பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாரு. அதனால் அங்கே வந்து பார்க்குறாங்க, அங்கே லிங்க திருமேனி இல்லை. சரி, நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஒரு லிங்க திருமேனி வேணும்ல, அதனால் லிங்க திருமேனி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. கிடைக்கவே இல்லை. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருந்த பரம்பொருள் நம்ம உமையம்மைக்கு விளையாட்டு காட்டுறாராமா. அதனால் ஒரு லிங்க திருமேனி கூட கிடைக்கல. உடனே உமையம்மை வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, சரி நம்ம தவம் இருந்து நம்ம வந்து ஒரு லிங்க திருமேனியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருவைந்து எழுத்தை வந்து மனசுக்குள்ளே ஓதி தவம் இருந்து ஒரு லிங்க திருமேனியை வரும்படி செய்கிறாங்க. அந்த லிங்க திருமேனியும் அந்த மாமரத்து நிழல்ல வந்துட்டாங்க. அவங்க தான் நம்ம ஏகம்பநாதர். உடனே உமையம்மை வந்து ஆகம விதிமுறைப்படி சூப்பராக சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறாங்க. பூஜையில் சிவபெருமான் ரொம்ப மகிழ்ந்து அவருக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா விளையாடி பார்க்கலாமேன்னு ஒரு சோதனை கொடுப்போமேன்னு சொல்லிட்டு பயங்கர பெரு வெள்ளம் வர வைக்கிறாங்க ஆற்றுல. அப்புறம் அந்த ஆற்றுல எங்கே லிங்கம் வந்து அடிச்சிட்டு போயிடுமோன்னு உமையம்மை கூட பயப்படுறாங்க. அதனால் அவர் கையால், அதாவது உமையம்மை கையால் அந்த தண்ணியை நிறுத்த பார்க்குறாங்க. ஆனால் நிறுத்த முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, ஓடி போய் அந்த லிங்க திருமேனியை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதனால் உமையம்மையோடைய கை வளையல் பட்ட தழும்போ மார்பகம் பட்ட தழும்போ அப்படியே அந்த லிங்க திருமேனியில் அப்படியே பதிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சிவபெருமானும் உமையம்மைக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும் உனக்கு கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம உமையம்மை வந்து என்ன வரம் கேட்குறாங்க, எப்போவுமே இந்த காஞ்சிபுரத்தில் இருந்து உங்களுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் எந்த காலத்துலேயும் அழியாத இந்த காஞ்சியம்பதியில் நான் முப்பத்தி ரெண்டு அறங்களையும் செய்யும்படி கருணை புரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமான் வந்து அவங்களுக்கு அவங்க கேட்ட வரத்தையும் கொடுக்குறாங்க, நிறைய வரத்தையும் கொடுக்குறாங்க. கூடவே காமாட்சி அம்மன் திருக்கையில் எந்த காலத்துலேயும் அறங்களை வந்து இடைவிடாமல் வளர்க்கும் வித்தாக இகத்துக்கும் பரத்துக்கும் உரிய இரு நாழி நெல்லையும் கொடுக்குறாங்க. காஞ்சி மாநகரத்தில் வாழும் மக்கள் வந்து உயர்ந்தோராயினும் கடையாராயினும் அவர்கள் செய்யும் தீவினைகளும் தடையின்றி மெய் நெறிகளை அடைவதற்கு அவற்றையே மா தவங்களாக மாறும்படியும் வரம் கொடுக்குறாரு. அப்புறம் உமையம்மை வந்து காமாட்சி அம்மனா காஞ்சிபுரத்தில் தினம் சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு அப்புறம் உயிர்களிடத்தில் இல்லற தர்மம் பெருகும் கருணையினால் புண்ணிய திருக்காம கோட்டத்தில் பொலிவுற இருந்து முப்பத்தி ரெண்டு அறங்களையும் முறைப்படி வளர்த்து எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டு வந்தாங்க. அத்தகைய பெருமைக்குரிய காஞ்சிபுரத்தில் தான் நம்ம திருக்குறிப்பு தொண்ட நாயனார் ஏகாலியார் குலத்தில், அதாவது வண்ணார் குலத்தில் பிறந்தார். அவர் வண்ணாராக தொழில் செஞ்சுட்டு வந்தாலும் ஒழுக்க நெறியில நின்று சிவபெருமானின் திருவடிகளை வணங்கும் வழி தொண்டனாக விளங்கினார். அவர் அவருடைய மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றிலையும் சிவபெருமானின் சேவடியே வைத்து சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு உள்ள முருகி வணங்கி வந்தார். அதனால் சிவபெருமானுக்கு செய்கிற தொண்டையும் சிவ சிவனடியார்களுக்கு செய்கிற தொண்டும் தான் பெருசுன்னு நினச்சி வாழ்ந்து வந்தார். அவர் வந்து வண்ணார் அப்படிங்கிறதுனால என்ன தொண்டு செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னா, சிவனடியார்களை பார்த்தா அவங்களுடைய வஸ்திரத்தை, அதாவது அவங்க போட்டிருக்கிற அந்த துணியெல்லாம் துவைச்சி கொடுக்கணும்னு ஆசைப்படுவார். நல்லா சூப்பராக அவங்களுக்கு துவைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பார். சிவனடியாரை பார்த்தாலே சந்தோஷமாயிடும். ஆஹா, இன்னைக்கு வந்து தொண்டு செய்கிறதுக்கு ஒருத்தர் நமக்கு கிடச்சிக்கிட்டாங்கப்பா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார். அது மாதிரி சிவனடியார்களுக்கு துணி துவைச்சி கொடுத்துட்டு தொண்டு புரிஞ்சிட்டு இருந்தார். சிவபெருமான் மேலே அலாதியான அன்பு வச்சுருந்ததுனால சிவபெருமான் அவருக்கும் சோதனை கொடுக்கணும், அவருடைய அன்பையும் எல்லாத்துக்கும் காமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் வந்து ஒரு வயதான ஒரு சிவனடியார் மாதிரி வராரு. நெத்தி நிறையா திருநீர் பூசிக்கிட்டு ருத்ராட்செல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப முடியாத ஒரு மாதிரி ரொம்ப மெலிசாக வராரு. அவர் பார்க்கும்போதே எவ்வளோ மெலிசாக இருக்காரே, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அப்படியே இவருக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு அப்படி இருக்கார். உடனே அவர் பார்த்த உடனே நம்ம திருக்குறிப்பு தொண்டர் நேராக ஓடி போய், ஆஹா இன்னைக்கு ஒரு சிவனடியார் கிடச்சிக்கிட்டாங்க, நமக்கு வந்து துணி அவர் துணியை நல்லா துவைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போய் அவர் கூ வாங்க வாங்க வாங்கன்னு எதிர்கொண்டு வரவேற்று, ஏன் இப்படி ரொம்ப மெலிசாக இருக்கிறீங்க, சரியாக சாப்பிடவே இல்லையா, சாப்பிட்றதே இல்லையா அப்படின்லாம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு, நீங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் போட்டிருக்கீங்களே இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழுக்காக இருக்குது, இதை கொடுக்குறீங்களா, நான் சூப்பராக துவைச்சி தரேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு சிவனடியார் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை துவைக்கிறதுல தான் உண்மையான சந்தோஷம். ஊர் மக்கள் த துணி துவைக்கிறத விட சிவபெருமானுடைய அடியவர்களுடைய துணியை துவைக்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அன்னைக்கு அவரை பார்த்ததும் அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிவனடியார் நமக்கு கிடச்சிருக்காங்க, துணி துவைக்க வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆசை. அதனால தான் போய் அவர்கிட்ட உங்கள் துணி கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் துவைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அவரும் நான் தரமாட்டேன், இது எனக்கு நைட்டு குளிரும், இது அழுக்காகவே இருந்தாலும் பரவாயில்ல, இது இருக்கிறதுனால தான் கொஞ்சம் குளிர் தாங்குது, என்னால் குளிர் தாங்க முடியாது, அதனால் இதை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியாராக வந்தவர் சொல்கிறாரு. ஆனால் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்ன சொல்கிறாரு, நைட்டு தானே குளிரும், இது நான் இப்போவே உடனே துவைச்சி இப்போவே உங்ககிட்ட கொடுத்துருவேன், நீங்கள் அப்போ நல்லா துவைச்ச துணியாக நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த சிவனடியார் என்ன சொல்கிறாரு, நான் நீ வந்து நைட்டுக்குள்ளார இந்த துணி எனக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால் நான் தருவேன், இல்லைன்னா நான் தரமாட்டேன் அப்படின்னு திருப்பியும் இன்னொரு வாட்டி கண்டிஷன் வைக்கிறாங்க. அதுக்கு திருப்பியும் நம்ம திருக்குறிப்பு தொண்ட நாயனார் தாராளமாக என்னை நம்பி நீங்கள் கொடுக்கலாங்க, நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் இவரை நம்பி அந்த சிவனடியார் அவர் போட்டிருந்த அந்த துணியை வந்து கொடுக்குறாங்க துவைக்கிறதுக்கு. இவரும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. எங்கே ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் வெள்ளாவி வச்சு துவைக்க போகிற நேரத்தில் நம்ம சிவபெருமான் இவருக்கு ஒரு பெரிய சோதனை கொடுக்குறாரு. அது என்ன சோதனைன்னா, பயங்கரமாக மழை பெய்ய வச்சுட்டாரு. அந்த மழை எப்படி இருந்துச்சாம், முன்னாடி யார் வராங்கன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ மழையாம். இவரும் சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை விட்டுரும், கொஞ்ச நேரத்தில் மழை விட்டுருன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. சாயங்காலமே ஆயிடுச்சு, நைட்டே ஆக போகுது. இவர் என்ன சொன்னார், நான் நைட்டுக்குள்ளார இந்த துணியை உங்களுக்கு துவைச்சி நான் கொடுத்துட்றேன் பத்திரமா அப்படின்னு சொல்லி தானே வாங்கினாரு. கொடுக்க முடியலன்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை என்னால் காப்பாற்ற முடியல, இந்த துணியை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் துவைச்சி கூட காற்றுல காய வச்சு கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாம், இந்த அறிவு நமக்கு இப்போ வந்ததே முன்னவே வந்திருந்தே நம்ம செஞ்சுருக்கலாமே, இப்படி அவர் குளூரில் நடுங்கிறதுக்கு நாம் காரணமாயிட்டுமே, ஒரு சிவனடியார் குளூரில் நடுங்கிறதுக்கு இன்னைக்கு நாம் காரணமாயிட்டுமே அப்படின்ட்டு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. இது இதுக்கு மேலே நம்ம இருக்கணுன்ற அவசியமே இல்லை, ஒரு சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, ஒரு சிவனடியார் குளூரில் நடுங்கிறதுக்கு நாம் காரணமாக இருக்கிறோம், இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன பண்ணுறாரு, நேராக ஆற்றுக்கு போகிறாரு. அவர் துணி துவைக்கிறதுக்காக பயன்படுத்துவார்ல பெரிய கருங்கல், அதிலே போய் அவர் தலையை போய் முட்டிக்கிறாரு. நம்ம உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு முட்டிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரா சிவபெருமான். உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கருங்கல்லுக்கு பக்கத்தில் ஒரு கை மட்டும் வெளியில் வர மாதிரி வந்து அவரை தடுத்து நிறுத்துறாரு. அவனே இதை பார்த்த நம்ம திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம். இறைவனை போற்றி வணங்கி துதிக்கிறாரு. சிவபெருமானும் உமையம்மையோட ரிஷப வாகனத்தில் ஆகாயத்தில் காட்சி கொடுக்குறாங்க. அதை பார்த்த திருக்குறிப்பு தொண்டர் பேரன்பினால் உள்ளமெல்லாம் உருகி கை கூப்பி எம் பெருமானை தொழுது நிற்கிறாரு. அவரை சிவபெருமான் பார்த்து, உனது நிலையை வந்து மூவுலகும் அறியும்படி செய்தோம், நீ வந்து எமது உலகை அடைந்து எம்மை பிரியாது வாழ்ந்திருப்பாயாக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம திருக்குறிப்பு தொண்ட நாயனாரும் முக்தி அடைஞ்சு சிவபெருமான் கூடயே போய் சிவபெருமான் கூடயே இருக்கிறாரு.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் நம்மளை நம்மளால சிவபெருமானுக்கோ சிவனடியாருக்கோ ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுத்தா கூட சிவபெருமானோட மனசில் நமக்கும் இடம் கிடைக்கும்ல. திருக்குறிப்பு தொண்டர் நாயனாருக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, சிவனடியார்கள் சொன்ன வேலை மட்டும் இல்லை, அவர் குறிப்பால் மனசுக்குள்ளே நினச்ச வேலையும் அவர் செஞ்சு முடிப்பாராம். அதுதான் திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு அவருக்கு பேர் வந்துச்சு. திருச்சிற்றம்பலம். திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன் வணக்கம்.